அன்பான மக்களை, நம்மளோட நீ நான் காதல் பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இந்த முரளியை வந்து நல்லா வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான். அது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்றாரு அந்த முரளி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ காஃபி கேட்குறாரு முரளி. காஃபி கேட்கும் போது அணுவும் அபியும் கிச்சனில் இருக்காங்க. அப்போ அனு என்ன பண்ணுறாங்க, காஃபியை வச்சு கொடுத்து டம்ளரை ஊற்றிட்டு மிளகா பொடியை அள்ளி போடுறாங்க. அப்போ அபி கேட்குறாங்க, என்ன பண்ணுறோம் அனு அப்படின்னு. இல்லை அனு, அபி உனக்கு தெரியாது, நம்ம இந்த காஃபி கொடுக்கலாம் அந்த முரளிக்கு அப்படின்னு சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு மிளகாப்பொடி கா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முரளி வந்து அதாவது அபி கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கி குடிப்பார். குடிக்கும்போது மிளகாப்பொடி காப்பி பயங்கரமாக இருக்குது அந்த சீனு. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ வந்து ராகவ் கூட வந்து சண்டை போடுவியா? ராகவ் கூட வந்து நீ சண்டை போட்டால் நாங்கள் சும்மா இருப்போமா? நீ ராகவ் பக்கமே திரும்பக்கூடாது, அதுக்கு தான் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லுமே நான் என்ன பண்ணேன், ராகவ் தான் என்கிட்ட வந்து சண்டை போட்டார், நான் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி முரளி சொல்லும்போது, இல்லை ராகவை பற்றி எங்களுக்கு தெரியும், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும், என்ன நீ வந்து பொய் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க அபி. அப்புறமா வந்துட்டு என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இன்னி வந்து நீ ஏதாவது இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலையோ ஏதாவது சிலுமிச்சமோ பண்ணைன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தான் செய்வோம், நாங்கள் அஞ்சலி அக்காவுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், உன்னோட முகத்திரையை கிழிச்சு தொங்க விடாம விட மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது நல்லா பரபரப்பாக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க நீ நான் காதலையும். எல்லா சீரியலுமே ரொம்ப த்ரில்லாக ரொம்ப ஷாக்கிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். ஃபைனலாக இன்றைக்கி வந்து முரளிக்கு வந்து மிளகாப்பொடி காப்பியை கொடுத்து பயங்கரமாக ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருக்குமே வந்து எதிர்பார்க்காத விஷயமா இது நடந்து போச்சு. செம்மையாக போயிட்டுருக்கு. உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?